ஆதாரம் சர்வ வித்யா நாபாயம் நேரர்கள் அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள் மாத பல்லன் விஸ்வாபச வருஷம் மாவணி மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் உண்டான நாட்கள் இந்த ஆவணி மாதம் அப்படின்றது வந்து தட்சிணாயணத்தின் இரண்டாவது மாதம் இந்த மாதத்தில் எல்லா விதமான பெஸ்டிவல்ஸ் எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ஏன்னா ஏற்கனவே ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா கடவுளுக்குன்னு உண்டான மாசம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இந்த மாதத்துல திருமணங்கள் கைகூடக்கூடியது திருமணங்கள் எல்லாமே நடக்கக்கூடியது எல்லா விதமான வீட்டு சுபகாரியங்கள்லாம் நடக்கக்கூடிய மாதம் சரி இந்த மாதத்தினுடைய கிரக சாரங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த மாதம் ஆவணி மாதம் அப்படின்றதுனால சூரியன் சிம்மத்தில் இருப்பார் அதனால வந்து சூரியன் சிம்மத்திற்கு போறதுதான் வந்து ஆவணி மாதத்தின் ஆரம்பம் ஏன்னா நம்ம வந்து சூரியன் வந்து ஒரு ராசியில இருந்து அடுத்த ராசியை போறதை வந்து நம்ம வந்து அதாவது சூரியமான மாதங்கள்ன்றதா மாதிரி நம்ம பார்க்குறோம் அதனால வந்து சூரியனை சார்ந்து இருக்கக்கூடிய மாதங்கள் அப்படின்றதுனால ஆவணி மாதம் நம்மளுக்கு பதினேழு எட்டு அன்னைக்கு ஆரம்பிக்கிறது சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரன் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுத்துறது அப்படின்னு பார்த்தாலேனால இந்த மாசத்துல சூரியன் ஆவணி அப்படின்றதுனால சிம்மத்திலையும் இந்த மாசத்துல ஆஹ் முதல் ராசியான மேஷ ராசியிலிருந்து மூன்றாவது இடம்னு சொல்லக்கூடிய மிதுனத்துல சுக்ரனும் குருவும் முருகா நாலாவது இடம்னு சொல்லக்கூடிய கடகத்துல வந்து புதன் அஞ்சாவது இடத்துல கேதுவோட சேர்ந்த சூரியன் இந்த மாசம் ஆறாவது ஆறாவது இடத்துல வந்து செவ்வாய் இருக்கார் பதினொன்னாம் இடத்துல வக்கர சனி மற்றும் ராகு கும்பத்தில் இருக்கார் சரி இந்த மாதத்தில் மாட்ட மாறக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தேன்னா இந்த மாதம் பிறந்து ஒரே வாரத்துக்குள்ள அதாவது புதனும் சுக்கரனும் மாறுறார் முதல்ல சுக்ரன் மாறுறார் அதாவது இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சுக்ரன் வந்து கடகத்துக்கு போறார் அதற்கு பிறகு இருபத்தி அஞ்சாம் தேதி பார்த்தாலேயானால் இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் வந்து கடகத்திலிருந்து மித அதாவது சிம்மத்துக்கு போறார் இந்த மாத கடைசியில் அதாவது பதினாலாம் தேதி வந்து செவ்வாய் கன்னியிலிருந்து துலாத்துக்கு வர்றார் பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதுக்கப்புறம் பதினஞ்சாம் தேதி சுக்ரன் மறுபடியும் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வரும் இதுதான் வந்து இந்த மாசத்தினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாசத்துல வரக்கூடிய சில விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பாத்தா முதல் விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்போதே வாஸ்து நிதிரை விடக்கூடிய நாள் அது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முப்பத்தி ஒரு வரலாம் ஒன்றரை நிமிஷம் இந்த நிமிஷத்தை அஞ்சாவது பதினெட்டு நிமிஷமா பிரிச்சுண்டு அவர் வந்து கண் விழித்து காலை கடன்கள் முடிக்கக்கூடிய காலகட்டம் ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு வந்து அவருடைய ஸ்நானம் பதினெட்டு நிமிஷம் செய்வது பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு போஜனம் முன்னுவதும் பதினெட்டு நிமிஷம் அப்புறம் தாம்பூலம் தரிப்பது பதினெட்டு நிமிஷம் இதுல வந்து கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம் தாம்பூலம் தரிப்பதும் காலகட்டத்தில் செய்யக்கூடிய எந்த வேலைகளாக இருந்தாலும் அதாவது வீடு மனை கோல் போடுதல் தவிர வந்து வீட்டுக்கு வந்து புதுசா வீடு கட்டுறது வீட்டுக்கு அஸ்திவாரம் போடுறது மனை இது பூஜை போடுறது இது எல்லாமே வந்து எல்லா விதமான ஏற்றத்துடன் காணப்படும் அப்படின்றது அது எந்த ஒரு தங்கு தடையின்றி போகக்கூடிய காலகட்டம் ஆக இருக்கும் இந்த வாஸ்து நாளில் உங்களுக்கு எந்த ஒரு அதாவது திதி வார நட்சத்திரம் இது எதுவுமே பார்க்க வேண்டாம் ராவுகாலம் யமகண்டம் இந்த மாதிரியான விஷயங்களும் பார்க்க தேவையில்லை இந்த காலகட்டத்தில் அதனால் நல்ல ஒரு ஏற்றமான கால் காலம் நிச்சயமாக வீடு கட்டணும்னு பார்க்குறவங்க இந்த காலகட்டத்தை எடுத்துகிட்டிங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் பார்த்த விடையானால் சாம உபாகர்மா அதாவது எஜுருபாகர்மா சாம உபாகர்மா சாமவேதம் சொல்வர்கள் இந்த வருஷத்தினுடைய பூணல் மாற்றக்கூடிய அது இல்லை அந்த பூனல் மாற்றக்கூடிய அவர்களுடைய காயத்ரி ஜபத்தை மாற்றக்கூடியதும் அவர்கள் வந்து காயத்ரி ஜபம் பண்ணி மிகப்பெரிய ஏற்றுமை கொள்ளக்கூடிய காலகட்டம் அப்படின்னு அப்படின்னு சொல்லக்கூடியது இது வந்து இருபத்தி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த நாளில் வருது அதற்கு பிறகு பார்த்தாலே வாமன ஜெயந்தி வரக்கூடிய நாள் வந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வாமன ஜெயந்தி அதற்கு பிறகு அஞ்சாம் தேதி அன்னைக்கு சிரவண நட்சத்திரம் சிரவண வரதம் சொல்லக்கூடியது அதற்கு பிறகு ஏழு ஒன்போது இன்னைக்கு பௌர்ணமி இந்த வாட்டி பௌர்ணமி வந்து பார்த்த கிரகணம் வரும் ஏன்னா வந்து கேத்துவோட சேர்ந்த சூரியனும் ராகுவோட சேர்ந்த சந்திரனும் வருது இந்த வாட்டி உண்டான கிரகணம் டைமிங் அதெல்லாம் வந்து அப்புறமா போடுறேன் அது வந்து ஃபாலோ பண்ணுங்க ஐ திங்க் பௌர்ணமியில் வர்ற கிரகணம் அப்படின்றதுனால சந்திர கிரகணம் ராத்திரி வந்து சந்திரன் மறைஞ்சு திருப்பி ஒளி ஊட்டக்கூடிய காலகட்டம் வரும் நான் அது இந்தியாவில் தெரியக்கூடிய விஷயம் வந்து நான் அதுக்குண்டான டைமிங் இல்லாமல் எடுத்து போடுறேன் அதற்கு பிறகு எட்டு ஒன்பது அன்னைக்கு மாலைய பட்சம் ஆரம்பிக்கிறது இந்த வாட்டி பட்சம் வந்து மாலைமால புரட்டாசியில தான் வரும் முன்னாடி வந்து ஒரு பத்து நாள் முன்னாடியே வந்துடுறது மாலையபட்சம் ஆரம்பம் எட்டு ஒன்பது அன்னைக்கே ஆரம்பிக்கிறது பதிமூணாம் தேதி அன்னைக்கு அதாவது பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு மகாபரணின்னு சொல்லக்கூடியது அதாவது யார் யாரெல்லாம் பெத்திருக்களுக்கு சார்தம் பண்ணுறாலும் அன்னைக்கு பண்ணக்கூடியது விசேஷம் அதாவது டேட்டு தெரியாமல் இருக்கிறவா திதி தெரியாமல் இருக்கிறவா அன்றைக்கி அன்னைக்கு அதே மாதிரி பதினாலு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்னைக்கு மத்தியாஷ்டமின்னு சொல்லக்கூடியது இன்னைக்கு அந்த அன்னைக்கு அஷ்டமியை வர மத்தியாஷ்டமின்னு சொல்லக்கூடிய நடுபாதியான இந்த மாலைய நடுபாதி நடு பாதி அதனால அன்னைக்கும் வந்து எல்லாருக்கும் தரப்பு கொடுக்குறத பண்ணலாம் இன்றைக்கி கோகுலாஷ்டமி வேறு ஏன்னா ஆவணி மாதம் வரக்கூடியது அஷ்டமின்றதுனால கோகுலாஷ்டமி ரோகிணி நட்சத்திரோட சேர்ந்து வர்றதுனால அன்னைக்கு முனித்திரியம் ஸ்ரீ ஸ்ரீமடம் இவ்வாறுக்கெல்லாம் வந்து அன்னைக்கு ஸ்ரீ ஜெயந்தி இருக்கக்கூடும் அதனால அன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஏற்றமான நாள் அதை தவிர பார்த்த ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரம் அதற்கு பிறகு அஷ்டமி இது மூணும் சேர்ந்து வரக்கூடிய காலன்றதுனால கோகுல அஷ்டமி அப்படின்னு கொண்டாடுறாரு சரி இந்த மாதம் வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர்ஸ் போயிட்டு இருக்கும் உங்களுக்கு வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தாக்கார் பெயர் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் கட்டணத்தை போடுங்க அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அந்த பிடிஎஃப் வந்து போட்டுட்டு அதாவது உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு ஜாதகத்தில் சந்தி இருக்கான்னு பார்க்கணுமேனா எனக்கு தெரிஞ்சவாக நிறைய பேர் ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுலாம் இருக்குது அவள்லாம் வந்து மிருக

அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயிண்ட்மெண்ட் தரேன் நான் வந்து உங்களோட பேசுகிறேன் உங்களோட பேசும்போது உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் என்ன ஏதுன்றது அதற்கு உண்டான எளிய வழிமுறைகள் என்ன நான் சொல்றேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் முறை விஸ்வாவச வருஷம் ஆவணி மாதம் ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம் விருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இந்த மாதம் ஆரம்பித்துல இருந்து இருக்கு அதாவது இந்த மாதம் பார்த்த பார்த்துக்கலையானா விசுவச வருஷம் ஆவணி மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உண்டான காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் சொல்லுவோம் இந்த மாசத்துல விருச்சிக ராசி அன்பருக்கு பார்த்த இல்லையானால் நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் வருஷ கிரகம் நாலாம் இடத்துல இருக்க வக்கர கடி கதியிலையும் இருக்கிற இந்த காலகட்டத்தில் வந்து உடல் நிலையில் பிரச்சனை வரும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு சற்று ஜாகிரதையா இருக்கிறது ரொம்பவும் நல்லது குருவின் பார்வை வந்து இந்த நாலாம் இடத்துல உழறதுனால தாயின் உடல் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு போயிடுறார் எட்டாம் இடத்துல இருந்தாலும் அவர் ரெண்டாம் இடத்த பார்க்கிறார் தனஸ்தானத்தை தன காரகன் பார்க்கறது விசேஷம் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது பேச்சிலும் நளினும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த மாசத்துல உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே என அதாவது சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கரன் எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடம் போயிடுறாரு ஒரே வாரத்திலே போயிடுறார் இது வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைச்சுன்னு இருக்கவாள் கண்டிப்பாக வெளிநாடு போய் படிச்சு வரக்கூடிய வாய்ப்புகள் எந்த யூனிவர்சிட்டி பார்க்குறாங்களோ அது நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் தந்தையின் மூலியமாக பொருள் வர வரக்கூடிய வாய்ப்பு உண்டு ஒரு மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக No me importa. உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா எட்டாம் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் பத்தாம் இடத்துக்கு போகிறார் பத்தாம் இடத்துல போகும்பொழுது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா இவரே வந்து எட்டு பதினொன்று அதிபதி பத்தாம் இடத்துல போய் இருக்கிறார் அதனால தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் சுற்று செல் சுற்று செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு வழிவூர் வெளிமாநிலத்திலிருந்து வியாபாரங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பார் இந்த மாசத்துல உங்களுடைய ராசிக்கு பத்தாம் மடத்திலே சுக்க பலம் இருக்கார் திக் பெற்றிருக்கார் ஆட்சி பலம் பெற்றிருக்கார் பெரிய ஏற்றம் கிடைக்கும் சொந்த தொழில் எல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் உங்களுடைய கீழ் படிந்து வேலை செய்பவர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல ராசிநாதன் இருக்கார் இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கும்போது மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருப்பினும் புதிய கடன் அமையக்கூடிய பாக்கியம் உண்டு புதிய கடன் மூலியமாக உங்களுடைய லாபங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்துல பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உடல் நிலையில சற்று பின்னடைவு இருக்கும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் சொந்த தொழிலில் பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது பேச்சில் நல்ல நளினம் இருக்கக்கூடிய வாய்ப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும் செய்யக்கூடிய தொழிலில் அதீத லாபம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய ஆஹ் மாற்றங்கள் தொழில்களில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு தொழிலில் உங்களுடைய கம்பெனியில் இருக்கக்கூடிய கீழ்த்தட்டு மக்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சந்திராஷ்டம காலமும் வருது சந்திராஷ்டமம் அப்படின்றது வந்து இந்த வாட்டி ரெண்டு வருது பதினா பதினாலு சந்திராஷ்டமும் இருபத்தி அஞ்சு நாட்களும் சந்திராஷ்டம் அதை தவிர வந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலாம் உண்டான காலகட்டமும் சந்திராஷ்டிரம இருக்குது இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வடிவான பிரயாணம் பிரயாணம் பண்ணால் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அகத்தி கீரை கட்டை வந்து அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுங்க இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் இருக்கும் இருந்தாலும் அலைச்சல் இருக்கும் உடல் நலத்தில் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது படிக்கக்கூடிய குழந்தைகள் ஒரு தடவைக்கு நாலு தரம் படிக்கிறது ரொம்பவுமே நல்லது இந்த மாதம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும் లోకా సమస్తనోబన్ నీ నమస్కారం